நான் உங்கள் விருதுநகர் விடுதலை சிறுத்தை கட்சி தொழிற்சங்க மாவட்ட சக்திவேல் பேசுகிறேன் தோழர். காலையில் டிவி ஆன் பண்ணியிருந்தேன். டிவி ஆன் பண்ணும்போது ஜெயக்குமார் அவர்களும் செல்லூர் ராஜ் அவர்களும் எங்கள் தலைவரை பற்றி கூட்டணி குறித்து தலைவர் பேசினதற்கு ஒரு விமர்சனம் செய்கிறாங்க. எங்கள் தலைவரை பே விமர்சனம் செய்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? ஏனென்று சொன்னால், எங்களை தலைவர் வந்து தமிழ்நாட்டில் இன்று கட தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணி ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டே இருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களுக்காக. காவிரி நதிநீர் பிரச்சனை, இலங்கை தமிழர் பிரச்சனை, வேங்கைவயல் பிரச்சனை, நீங்கள் கட்சியில் ஆட்சி கட்டில் இருக்கும்போது கூட ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அனைத்து சமுதாய மக்களுக்காண்டி இடஒதுக்கீடு கொடுக்கும் எங்கள் தலைவர் தான் போராடி பெற்று தந்தார். இப்படிப்பட்ட ஒவ்வொரு நாளும் தூங்க நேரம் இல்லாமல், சாப்பிட நேரம் இல்லாமல் இருபத்தி நாலு நேரம் மக்களுடைய பார்வையிலே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற அவருங்க நீங்கங்க. அவரை பற்றி உங்களுடைய கூட்டணிக்குள்ளேயே ஆயிரம், உங்களுடைய கட்சிக்குள்ளேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அதை பேசுறதுக்கு வழி இல்லாமல் எங்களுடைய தலைவரை பற்றி பேசி உக்க பேசுனா நீங்கள் ஆட்சி கட்டில் எதிர் கட்சிக்கு தலைவராக நீங்கள் அமர்ந்துருவீங்களா? தேவையில்லை. நீ உங்களை பற்றி பேசுனா நான் சொல்கிறேன், நான் எல்லாத்தையுமே தகவல் உரிமை சட்டத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். கூட்டுறவு பேங்கில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி பிஆர்சி வருங்கால வைப்பு நிதி ட்ரே ஓட்டுநர் நடத்துனர் இரவும் பகலுமாக கஷ்டப்பட்டு ஓட்டுநர் நடத்துன ஓட்டின பணத்தை வருங்கால வைப்பு நிதியை நம்பகத்தன்மையான பேரில் பேரில் இருக்குன்னு சொல்லி ஃப்ராடாக ஒரு தகவல் சட்டத்தில் கொடுக்குறீங்க. இவ்வளோ ஊழல் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வந்து எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சி பற்றி இன்னமேலும் எதுக்காரணத்தை கொண்டும் விமர்சிக்கக்கூடாது. விமர்சிக்கிறதுக்கும் ஒரு தனியாக ஒரு பெரிய போராளியாக இருக்கணும், உங்களுக்கு அது தனி திராணி இருக்கணும். இன்றைக்கி எங்கள் தலைவர் ஒரு வார்த்தை சொன்னால் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர், ஒவ்வொரு நகர செயலர், கிளை செயலாளர் உட்பட உங்களுக்கு பதில் சொல்ல தெரியா இருப்பாங்க. நீங்கள் எங்களுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதியற்றவங்கிறத இந்த காணொலி மூலமாக பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.